Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 16-19 வரையுள்ள வசனங்கள். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்தில் நாளை எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ரட்சிப்பின் பாத்திரங்களே, இந்த 18வது சங்கீதம் தாவீது தன்னை கர்த்தர் எல்லா சத்ருவின் கைக்கு விடுவித்து அவர்களின் பொல்லாங்கன் கைக்கு விடுவித்த நாளிலே பாடின சங்கீதம். நாமும் பாடலாம். தாவீது தானாக வம்புக்கு போகவில்லை, புத்திமானாத்தான் நடந்து கொண்டான். சவுலின் அரண்மனையில் அவன் கட்டளையிட்ட எல்லா வேலைக்கும் விவேகமாய் ஞானமாய் செய்து முடித்தான் என்று வேதத்தில் உள்ளது. பின்ன ஏன் இவ்வளவு உபத்திரவம்? இவன் ராஜ அபிஷேகம் பெற்றவன் தானே. ஆம், தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு நேராக கர்த்தரே நடத்துகிறார். கர்த்தரே இவனை நடத்துகிறார், பலவற்றை அனுமதிக்கிறார். ஆம், இந்த பாத்திரம் திடப்பட வேண்டும். வெயிலுக்கு, பனிக்கு, காற்றுக்கு, மழைக்கு, எல்லாவற்றுக்கும் தாக்கு பிடிக்க வேண்டும். மக்களை ஆட்சி செய்ய போவதால் அவருடைய இருதயங்கள் இவன் அறிந்திருக்க முயற்சி எடுக்க வேண்டும். அறிந்திருக்க ஞானம் வேண்டும், அறிந்து கொள்ள பயிற்சி வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இவன்தான் பின்வரும் ராஜாக்களுக்கு தகப்பனாக, சாட்சியுள்ள மன்னனாக விளங்க வேண்டும். இவனைத்தான் பின்னாட்களில் ராஜாக்களுக்கு ஒரு ஸ்கேலாக நான் வைக்கப் போறேன் என்ற திட்டத்தில் ஆண்டவர் இதையெல்லாம் அனுமதித்தார். இதற்கு பள்ளத்தாக்கு, ஆழியின் தண்ணீர், அக்கினி போன்ற சூழ்நிலை, சூழ்ச்சியும் துன்மார்க்கம் சிந்தை கொண்ட மனிதரிடம் ஒப்பு கொடுத்தார். கடினமான ட்ரைனிங் கொஞ்ச காலம்தான். பின் 40 வருடங்கள் ஆட்சி செய்தார். பின்னாட்களில் அற்புத சாட்சி, தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரின் பார்வைக்கு உண்மையும் உத்தமமாய் நடந்தான் என்றும் நடக்கவில்லை என்றும் ராஜாக்களை பற்றி ஆவியானவர் எழுதி வைத்துள்ளார். ஒவ்வொரு ராஜாவை பற்றி சொல்லும்போது தாவீதைத்தான் சாட்சியாக இருக்கிறார். தன் தகப்பனாகிய தாவீதை போல இருந்தான், தன் தகப்பனாகிய தாவீதை போல இல்லை என்று. அதிகம் கொடுப்பவரிடம் அதிகம் கேட்கப்படும். லூக்கா 12:48. ஆதியாகமம் காலத்திலிருந்து இன்று வரை கர்த்தரை மெய்யாகவே தேடி பயந்து கற்பனைகளை கை கொண்டு அவரையே பற்றி கொண்டு அவரது சித்தத்தின்படியே நடப்பவர்களுக்கு பாடுகள், வேதனைகள், சோதனைகள், ஏமாற்றப்படுவது உண்டு உண்டு. ஆச்சரியமாய் விடுவிப்பார், அற்புதங்களை செய்வார். இதற்கு மேலாக ஒன்றை தூக்கி பிடித்து உரத்த சத்தமாய் சொல்ல விரும்புகிறேன். இவர்களுக்கு வரும் ஆசீர்வாதம் அளவற்றது. இவர்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் இவர்கள் வாழ்வில் நடக்கும்.
இவர்களை பற்றி எழுத இனி ஒரு பைபிள் இல்லாததால் வம்சம் தலைமுறைகள் இவர்களை பார்த்தவர்கள், கேள்விப்பட்டவர்கள், பழகினவர்கள் யாவரும் வம்ச வம்சமாக சொல்லிவிட்டு போவார்கள். இவர்களைப் போல தேவனை வைராக்கியமாக பிடித்து கொண்டு நிலையாய் நின்று சகித்து பின் வெற்றியோ வெற்றி பெற்றவர்கள் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். இவர்கள்தான் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். மேற்கண்ட வசனத்தின் 4 கூறுகளை பார்க்கலாம். ஒன்று, தூக்கிவிட்டார், விடுவித்தார், ஆதரவாயிருந்தார், தப்புவித்தார். உங்களுக்கும் எனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்த மோதினாலும் கர்த்தர் நம்மை தூக்கி விடுவார், விடுவிப்பார், ஆதரவாயிருப்பார், தப்புவிப்பார். சந்தேகமே இல்லை. இதைத்தான் ஏசாயா 46:4 விளக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அஜாக்கிரதையினாலேயோ பிசாசின் தந்திரத்தினாலேயோ இயற்கை சூழ்நிலையின் மாற்றத்தாலோ நாம் ஆபத்தில் சிக்கி இருக்கும்போது கர்த்தர் வேடிக்கை பார்க்க மாட்டார். ஆழிக்குள்ளே விழுந்து விட்டாலும் தப்பிக்க வாய்ப்பே இல்லை என்று ஒரு வரும் பொழுது ஒருவரும் இவர்களுக்கு உதவ முடியாது, முடிந்தது என்று இருந்தாலும் தண்ணீர் மேல் நடந்து வந்து தூக்கி விடுவார். இதை யாரும் பல சமயத்தில் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு வழியும் இல்லையே, நாம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அடைபட்ட வாசலைத்தான் பார்த்து பார்த்து மூழ்கி கொண்டிருப்போம். தூக்கி விட்ட பின் தான், விடுவித்த பின் தான், ஆதரவாயிருந்து காரியங்களை செய்து முடித்த பின் தான், தப்புவித்த பின் தான் நம்மை பார்த்து சொல்வார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு, இனி பாவம் செய்யாதே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, போய் சுகமாயிரு, ஜாக்கிரதையாயிரு என்று சொல்வார். செய்துவிட்டுத்தான் சொல்வார். சங்கீதம் 50:15 தாவீதை கொண்டு இதைத்தான் சொன்னார். ஆபத்து காலத்தை நோக்கி கூப்பிட, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. எரேமியா 33:3, சங்கீதம் 91:15 இது சொல்லப்பட்டுள்ளது. எல்லாருடைய வாழ்வில் இப்படிப்பட்ட ஆபத்து காலம் உண்டு. நாம் இதை இப்பவே வந்து விடுமோ என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலத்தை தம் கையில் வைத்திருப்பவருக்கு எல்லாம் தெரியும். நாம் அவரையே பற்றி கொண்டு, அவரையே நம்பிக்கையாக கொண்டு, அவரையே முதன்மையாக முக்கியமாக கொண்டு மத்தேயு 6:33 சொல்வதைப் போல நடைமுறைப்படுத்தினால் ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். இந்த இடத்திற்கு போக வேண்டாம், இவர்களோடு சகவாசம் உனக்கு வேண்டாம், இதை செய்ய வேண்டாம், ஆரம்பிக்க வேண்டாம் என்று நீங்களும் நானும் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்லுவார். இதை பார்க்கிற வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. ஆனால் கர்த்தர் தூக்கி விடுவார் என்று நாம் குதிக்கக்கூடாது, விடுவிப்பார் என்று பகையை வளர்க்கக்கூடாது, ஆதரவாக இருப்பார் என்று வேண்டுமென்றே வம்புக்கு போகக்கூடாது, தப்பு வைப்பார் என்று நாமே சிங்க குகைக்குள் போகக்கூடாது. மத்தேயு 4, லூக்கா 4 அதிகாரங்களில் இயேசு பிசாசு எப்படி ஜெயித்தார் பாருங்கள். அவர் கொடுத்த பிசாசு கொடுத்த சவால்களுக்கு வேத வாக்கியத்தோடு பதில் கொடுத்து மேற்கொண்டார். நான் யார் தெரியுமா? தேவகுமாரனாக்கு பார் என்று குதிக்கவில்லை, கல்லை அப்பமாக மாற்றவில்லை, சிலுவையிலிருந்து இறங்கி வந்து காட்டவில்லை. நாம் கர்த்தரோடு இருந்தால் போதும், சவால்களை அவர் பார்த்து கொள்வார். என்னையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, நாளை எப்போவே ஸ்டெடி என்று நம்மை பற்றிய நாமே உயர்த்தி கொண்டு டாஸ்மாக் கடைக்கு போவது, பார் வழியாக போவது, குடி நண்பர்களோடு சேருவது இருந்தால் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும்.
நாம் அவரோடு இணைந்து இருக்க வேண்டும். அமெரிக்க நம்பிக்கையுமே கொண்டு தேவனுக்கு பயந்து அவர் வழியில் நடந்து உத்தமமாய் நடப்பவர்களுக்கோடு இணைந்து கொள்ள வேண்டும். அப்படி யாருங்க இந்த காலத்தில் இருக்கிறார்கள்னா நீங்கள் இருங்களேன், நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், வாருங்கள் ஜெபிக்கலாம் என்று கூப்பிடுங்கள். பெரிய வித்தியாசத்தை காட்டுவார். உங்களை எல்லாவற்றிலும் அப்படியும் நாம் மாட்டிக்கொண்டாலும் தப்பு வித்து விடுவித்து தூக்கிவிட்டு ஆதரவாயிருந்து நம்மை மற்றவர்களுக்கு இது செய்ய சொல்லி சொல்லி நமக்கு பலன் தருவார், ஞானம் தருவார். நாம் ஒரு நாளும் கீழே விழுந்து விடுவதில்லை. ஆனால் வேண்டுமென்றே தேவனை பரீட்சை பார்க்கக்கூடாது. அறியாமல் செய்கிறதுக்கு மன்னிப்பு நிச்சயம் உண்டு. அடுத்து வாழ வைக்கும் வழியும் காட்டுவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, அடியான் உமது கைக்குள் பிடிக்குள் இருக்கிறேன். எதுவும் என்னை அசைப்பதில்லை. நானல்ல, நீரே என்னை பிடித்திருக்கிறீர். உம் நாமத்தினாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். ஆவியானவர் எங்களுக்கு வழி நடத்துவார். எங்களுடைய எல்லாம் தகப்பனுமிடம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் அறியாமல் தெரியாமல் செய்வதை எங்களுக்கு தப்பி வைத்து சொல்லிக் கொடுத்து நடத்துவீராக. உம்முடைய பார்வை எப்பொழுது எங்கள் மீது இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எப்பொழுதும் கர்த்தரை முன்னிறுத்தி அவர் பின்தான் நான் நடப்பேன். நாவிற்கும் வாய்க்கும் காவலை வைத்துக் கொள்வேன். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.